யார் இது வர்றது போகிறது? பேச மாட்டாங்களா? யாரோ வரீங்க போகிறீங்க, யாருன்னு தெரியலையே. ரெண்டு பேர் யாரோ வந்திருக்கீங்க. ரெண்டு பேர் வந்து ஏதாவது பேசுகிறீங்களா? எனக்கு மெசேஜே வரல. ம் என்னாச்சு? மெசேஜ் எதுவும் வரல. வாங்க. மாலை இனிய மதிய வணக்கம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? அஞ்சு பேர் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க. ஹாய் ஆனந்த், ஆனந்த் ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க? வாங்க, வணக்கம். லைவ் வந்ததுக்காக வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hello aunty, you தக்கு பவான் சிங் ஹாய், வாங்க, வணக்கம், வந்தனம், நமஸ்கார். வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க வாங்க வாங்க. 18 பேர் வந்திருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி. வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க மதியம்? 28 பேர். உங்கள் மாமியார் நல்லா இருக்காங்க. சிவா 248 பேப்பர் ஐடி வாங்க. நல்லா இருக்காங்க ப்ரோ, வாங்க. வணக்கம் ப்ரோ. லைவுக்கு வந்ததுக்காக. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. வணக்கம் வணக்கம், வாங்க. ஒரு காலத்தில் பேப்பர் ஐடினா அவ்வளோ ட்ரெண்டில் இருந்துச்சு டிக்டாக்ல. வெகு நேரத்தை நீங்கள் பேப்பர் ஐடி தான் வந்துட்டு வெளியே கொண்டு வந்தது. 37 பேர். வாங்க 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 வாங்க. ஏம்மா உள்ளே வந்து பேசுங்க. ஏன் வெளியே நின்னே பார்த்துட்டே இருக்கீங்க? உள்ளே வாங்க, லைக் கொடுத்துக்குங்க. லைக் போட்டேன். Thank you Ayyappan bro. வாங்க, வணக்கம். வணக்கம் ப்ரோ, வணக்கம். ஹாய். ஹிந்தி ஹிந்தி எல்லாம் எனக்கு தெரியாது. அப்படியா? ஓகே ப்ரோ, ஓகே. நன்றி ப்ரோ. ஐயப்பன் ப்ரோ, நன்றி நன்றி. 34 பேர் வந்திருக்கீங்களா? ஐயோயோ, thank you so much. 34 பேர் பார்த்துருக்கீங்க. அப்படியே லைக் கொடுத்துருங்க. லைவ்ல வரவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மச்சம் super. Ayyappan okay, thank you so much. Ramamurthy hi. ஓ, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கேன். தோசா, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி. வாங்க வாங்க வாங்க. அபினாஷ் ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க ப்ரோ? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல வரவங்கள லைக் கொடுத்துக்குங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. புதுசாக யாரும் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப். ஆண்டனி ஓகே. ஆண்டனி அட்ரஸ் கொடு. விஜயலட்சுமி நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க, வெயிட் பண்ணுங்க. ராம்மூர்த்தி நீங்களாம் வந்து வெயிட் பண்ணுங்க. கடைசியாக வந்துட்டு நீங்கள் கேட்டது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஹாய் வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 30 பேர் வந்திருக்கீங்க. லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. லைவ் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஹாய் அக்கா வாங்க. கணேஷு ஹாய் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ப்ரோ, வாங்க சேனலை. வெயிட் பண்ணுங்க விஜயலட்சுமி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆண்டனி ஆண்டோ, ஆண்டனி ஆண்டோ. ம்.
வாங்க வாங்க வாங்க. புதுசாக யாராவது வந்தீங்கனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே வந்து லைக் பண்ணிக்கிங்க. தோசை, இட்லி, சாம்பார் சட்னி. இன்ஸ்டா ஐடி இல்லையா அக்கா? இருக்கு தங்கம், இருக்கு. கார்த்தி சரோ இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாமே வந்து கார்த்தி சரோன்னு போட்டினாலே வந்துடும் தங்கம். ராமமூர்த்தி ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் கொடுத்துக்குங்க. ஆண்டனி, ஆண்டோ, விஜயலட்சுமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லோரும் நல்லா இருக்காங்களா? இல்லை, எந்த ஐடிக்கு பண்ணீங்க? தெலுங்கு மாட்லாடா? தெலுங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கன்னடா தெரியும். நைஸ் ராமமூர்த்தி. புதுசாக யாராவது லைவ் பார்த்தீங்கன்னா லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபாலோ பண்ணுங்க, ரிக்வஸ்ட் கொடுங்க. உங்களோட இன்ஸ்டா ஐடி எனக்கு தெரியாதே ப்ரோ. ம். இதுதான் தெனேமா. மாமா மாமா, யாரோ கதவு தட்டுறாங்க. ஏய் மாமா, மாமா, ஏய், கொஞ்சம் கேமரா கீழே இருக்கு, சரியா தெரியல. என்ன ஒரு ஆழ்ந்த உறக்கம். ஏய், வேணுக்குனே படுத்திருக்கிற நீ ஏன்? ஆ? ம்? ம்? மண்டை தலையா, எப்படி இந்த வேக்காட்டுல உனக்கு தூக்கம் வருது? வேணுக்குனே முழிச்சு முழிச்சு பார்த்து படுத்துருக்குது.
தாத்தாட விடணும் போட்டு வேலை மூணு.
இல்லை மாமா, நாளைக்கு காலையில் கொட்டி விட்டோம்னா. வாங்க, வணக்கம். பருப்பு ரொம்ப பெருசு கிடையாது, சிறு சிறுசாக தான் இருக்கு. ஆமாம், வாங்க, வணக்கம், வாங்க.
அப்படியா bro? Okay bro. Dosa, sambar, chutney. SaroKarthi.
தேடி பிடித்த பாட்டு.
அது அப்புறம் பார்க்கலாம். ஆ, அதாரு.
யாருங்கம்மா? எந்த அம்மாமா? சதீஷ் அம்மாவா? ஆமா.
அவங்க அம்மா இன்னுமா இருக்கா? பாத்தியா? வாங்க, வணக்கம். இப்ப கேக்குதா? மாமா,
சரி.
தலைமுடியெல்லாம் மூடியில கிடக்கும், கழுவிதான் மூடணும்.
அதெல்லாம் இல்லை, ஒரு முடிவு.
நான் சொன்னதை நீ செய்யு.
அட அட இது.
வாங்க, வணக்கம்.
12 பேர் வந்திருக்கீங்க. கடையில் கேட்டால் கிடக்குது கிலோ எவ்வளோன்னு. இல்லை.
கால் கிலோ 30 ரூபா, 50 ரூபா.
ஆ, 30 ரூபாயா 50 ரூபாயா?
3 ரூபா.
ஆ.
லேசா போனா லேசா போகும் பின்னாடி வந்தா.
நல்லா இருக்கேன் ஸ்ரீராம் ப்ரோ, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தண்ணி பிடிங்க. அவனுங்க பாட்டில் பிடிச்சி வந்ததுமே குடிப்பானுங்க. வணக்கம், வாங்க லைவுக்கு.